வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பாக மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம். மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணித்து மீண்டும் மொழிப்போருக்கு நிர்பந்திக்கும் பாசிச பாஜக அரசை கண்டித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பில் இன்று 25.2.2025 காலை திருவொற்றியூர் தபால் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மற்றும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் மற்றும் மணலி மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம், புழல் நாராயணன் ஆகியோருடன் திமுக மற்றும் கூட்டணி கட்சி மாமன்ற உறுப்பினர்கள், திமுக மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்களுடன் மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பை சார்ந்தவர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர். இறுதியாக சென்னை வடகிழக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் எம் எம் செந்தில் நன்றி கூறினார்.